வணக்கங்க. இன்றைக்கி அம்சா டெய்ரிலேருந்து 3 தரமான தலையீத்து கிடேரி வந்திருக்குதுங்க. வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த ஃபஸ்ட் மாட்டோட டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே பல்லுங்க. மாடு நல்லா தெளிவான ஜெர்சி மாடுங்க. ரெண்டு பல்லுங்க. நல்லா மடி செட்டு வச்சுருக்குதுங்க. இன்னும் கண்ணு என்றதுக்கு ஒரு 10 to 15 நாள் டைம் இருக்குதுங்க. தலையீத்தில் நல்லா அதிக கறவை திறன் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல ஒரு ஜெர்சி கிடேரியை விற்பனைக்கு வந்துட்டு இருக்குதுங்க. நல்லா வெள்ளை கொம்புங்க, வால் இறக்கம், கையால் ஊக்கம், வால் நிலங்கூட்ட அளவுக்கு வால் நீளம் இருக்குதுங்க. மாட்டில் தெளிவான மாடுங்க. சுழி இருக்க வேண்டிய இடத்துல ஸ்தானத்தில் இருக்குதுங்க. ஒரு தலைச்சன்லேயே 13-15 லிட்டர் கறக்கூடிய கிடேரிங்க. இதோட தாய் ரெண்டாம் நீத்தில் இப்போ 20 லிட்டர் கறவையில் இருக்குதுங்க. சம்சாரிக்கிட்ட நல்லா மேய்ச்சல் முறையில் தெளிவான கிடேரிங்க. மாடு வெயிலுக்கு தாங்கிறதுலாம் தெளிவாக இருக்குங்க. கெஸ் அடிக்காது, இழப்படிக்காதுங்க. தெளிவான மாடுங்க. இந்த மாடு வேணும்னு நினைக்கிறோம் கீழே டிஸ்பிளே தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். தமிழ்நாடு ஃபுல்லாக வாகன வசதி பண்ணி கொடுத்துட்ருக்குறோங்க. கூகுள் பேயில் 5000 10,000 அட்வான்ஸ் பண்ணால் போதுங்க. இந்த கிடேரியோட விற்பனை விலை 67,000 ரூபாங்க. மாடு இருக்க இடம் வந்து பார்த்திங்கன்னா கரூர் மாவட்டம் புலியூர் செட்டிநாடு சிமெண்ட் ஃபேக்ட்ரிலேருந்து 2வது கிலோமீட்டர் அம்சா டெய்ரி ஃபார்ம்ன்ற பண்ணையிலேருந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த ரெண்டாவது மாடு வந்து பார்த்திங்கன்னா 6 பல்லுங்க, தலையீத்துங்க, காரு சட்டையில் நல்லா உயரம் பெருவிட்டு சுழி சுத்தம், பட்டன் காம்பில் நல்லா நைஸ் மடிங்க. தலைச்சன்லேயே ஒரு 15-17 லிட்டரு கறவை அடிக்கக்கூடிய கெப்பாசிட்டியில் நல்லா ஒரு வளப்பில் இருக்குதுங்க. சம்சாரிக்கிட்ட நல்லா தெளிவான வளப்பில் இருந்த தலையீத்து கிடேரிங்க. நல்லா வால் இறக்கம், தண்டு ஊக்கம், கையால் ஊக்கத்தில் ஆஷ் கொம்பில் நல்லா ரேர் கலரை பேச்சுங்க. இன்னும் ஒரு 5 நாளுங்கிறப்ப மாடு வெளியே ஓட்ட முடியாத அளவுக்கு மடி தோரணையாக வைக்கிங்க. மாட்டில் தெளிவான மாடுங்க. வாங்கி கட்டினாலும் 10 ஈத்து கறந்துட்டு விற்றாலும் மாடு ஒரு 80 ரூபா, 80 ரூபா, 85 ரூபாய்க்கு அன்னைக்கு மார்க்கெட் ரேட்டுக்கு மாடு விற்கக்கூடிய நல்லா ஒரு ரேர் கலர் பேட்சில் ஒரு தெளிவான தலையீத்து கிடையாதுங்க. மாடு குணத்தில் அருமையான குணங்க. லேடிஸ் ஜென்ட்ஸ் யார் வேணால் பிடிக்கலாங்க. மடிக்கோச்சு இல்லைங்க. தெளிவான கிடையாதுங்க. இதோட விற்பனை விலை 75,000 ரூபா சொல்கிறாங்க. ஹச்எஃப் மாட்டில் நோட்டை இருக்கிறவங்களுக்கு அதை பற்றி தெரியுங்க. மாடு நல்லா கையால் ஊக்கத்தில் நல்லா ஒரு தெளிவான மாடுங்க. நீங்கள் கால் பண்ணி பேசினா ரேட் அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணிக்கலாங்க. ஃபிக்ஸ்டு கிடையாதுங்க. ஆல்ரெடி 3 ஸ்டேட்டுக்கு சப்ளை கொடுத்துட்ருக்குறேங்க. இந்த மூணாவது மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு காரி சேட்டையில் வந்து ஒரு 2 பல்லு தாங்க. 2 பல்லில் கருங்காம்பில் சுழி சுத்தத்தில் மேய்ச்சலுக்கோ தண்ணி தீனிக்கோ குணமணத்துலேயோ எந்த தப்பும் இல்லைங்க. தெளிவான கிடேரிங்க. 2 பல்லில் கருங்காம்பில் நல்லா ஒரு அடைச்ச மடி செட்டில் கையால் ஊக்கத்தில் தெளிவான ப்ரீடுங்க. நல்லா கிளிக்கொம்பு ஆஷ் கொம்பு ப்ரீடுன்னு சொல்லுவாங்க. நல்லா சுழியில் ஸ்தானத்தில் இருக்குதுங்க. நெத்தி வெள்ளை, கைகால் வெள்ளைங்க. ஒரு சிலருக்கு ரொம்ப ராசின்னு சொல்லுவாங்க. இந்த கிடேரி வந்து பார்த்திங்கன்னா எல்லா கிளைமேட்டுக்கும் செட் ஆகக்கூடிய கிடேரிங்க. ரொம்ப ஹீட்டான சென்னை, விழுப்புரம், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை எல்லா சூடான வெப்ப மண்டலத்துக்கு செட் ஆகக்கூடிய தரமான காரி சட்டையில் ஒரு தரமான ஒரு ஆஷ் கொம்பில் நல்ல ஒரு ப்ரீடில் இருக்கக்கூடிய கிடேரிங்க. தலைச்சன்லேயே 5 லிட்டருக்கு 5 லிட்டருக்கு மேல் கறவை தாங்க அடிக்கும் கறவை. இதோட விற்பனை விலை 69,000 மட்டும் சொல்கிறேங்க. நீங்கள் கால் பண்ணி பேசினா ரேட் அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணிக்கலாங்க. ஆல்ரெடி 3 ஸ்டேட்டுக்கு சப்ளை கொடுத்துட்ருக்குறேங்க. மாடு நம்ம விற்பனை பதிவு போட்டால் எப்பயுமே 5 நிமிஷம் 10 நிமிஷத்தில் மாடு புக் ஆயிருதுங்க. ஆதரவுக்கு ரொம்ப நன்றிங்க.